முக்கிய செய்தி, ஆன்லைன் விளையாட்டுகள் தொடர்பாக பிறப்பிக்கப்பட்ட விதிமுறைகளுக்கு எதிரான வழக்கில் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை அவகாசம் நீடிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்க மார்ச் இருபத்தி ஒன்று வரை அவகாசம் அளித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். தற்பொழுது ஆன்லைன் விளையாட்டு விதிமுறைகளுக்கு மத்திய மாநில அரசுகள் ஒப்புதல் அளிக்க மார்ச் இருபத்தி ஓராம் தேதி வரை அவகாசம் நீடிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழகத்தில் ஆன்லைன் விளையாட்டுகளை முறைப்படுத்த கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழ்நாடு ஆன்லைன் சூதாட்ட தடை மற்றும் ஆன்லைன் விளையாட்டுகள் ஒழுங்குமுறை சட்டமானது இயற்றப்பட்டிருந்தது. இந்த சட்டத்தை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் அதிர்ஷ்டத்துக்கான ஆன்லைன் விளையாட்டுகளை தடை செய்தது செல்லும் என தீர்ப்பளித்திருந்தது. அதே சமயம் திறமைக்கான ஆன்லைன் விளையாட்டுகளான ரம்மி, போக்கர் விளையாட்டுகளை தடை செய்த பிரிவுகளை ரத்து செய்து தீர்ப்பளித்த உயர்நீதிமன்றம் ஆன்லைன் ரம்மி உள்ளிட்ட விளையாட்டுகளை விளையாடுவதற்கான வயது, நேரம் உள்ளிட்டவை தொடர்பாக அரசு விதிகளை உருவாக்கிக் கொள்ளலாம் எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் இந்த தீர்ப்பை வழங்கியிருந்தது. இந்த நிலையில் இந்த சட்டத்தின் கீழ் ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்த விதிமுறைகளை வகுத்து பிப்ரவரி பதினான்காம் தேதி அரசு அறிவிப்பானது வெளியிடப்பட்டது. அதில் ஆன்லைன் விளையாட்டுகளை விளையாட ஆதார் இணைப்பை கட்டாயமாக்கியதையும் நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் அதிகாலை ஐந்து மணி வரை விளையாட்டுக்கு யாரையும் அனுமதிக்க கூடாது என நேர கட்டுப்பாடு விதித்தையும் எதிர்த்து Play Games twenty four seven private limited என்ற பல்வேறு நிறுவனங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்குகளை விசாரித்த உயர்நீதிமன்றம் மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்க உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்குகள் நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் நீதிபதி கே ராஜசேகர் அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்காக வந்தது. அப்போது மத்திய மாநில அரசுகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் பதில் மனு தாக்கல் செய்ய தங்களுக்கு கூடுதல் அவகாசம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் மார்ச் இருபத்தி ஓராம் தேதிக்குள் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை அன்றைய தினத்திற்கே தள்ளி வைத்திருக்கிறார்கள். மேலும் மார்ச் பதினேழாம் தேதி முதல் விசாரணை துவங்கப்படும் எனவும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.